வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். அரச வரி வருமானத்தில் ஏற்பட்டுள்ள பாரிய மாற்றம், அரிசி தட்டுப்பாடு குறித்து வெளியான அறிவிப்பு. ஹமாஸின் முக்கிய ஆயுத தலைவர் காசாவில் படுகொலை. இனி விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் பத்து மாதங்களில் அரசின் மொத்த வரி வருமானம் நாலாயிரத்தி முப்பத்தி மூன்று பில்லியன் ரூபாயாக பதிவாகியுள்ளது. இதில் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் ஊடாக மட்டும் ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்பது பில்லியன் ரூபாய் கிடைத்துள்ளது. குறித்த விடயம் நிதியமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கை சுங்கம் ஊடாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது பில்லியன் ரூபாவும் மதுவரி திணைக்களத்தின் ஊடாக நூற்றி தொண்ணூற்றி இரண்டு பில்லியன் ரூபாவும் வரி வருமானமாக ஈட்டப்பட்டுள்ளது. ஏனைய வழிகளில் அறுபத்தி இரண்டு பில்லியன் ரூபாவும் கிடைத்துள்ளதாக அந்த அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் பத்து மாதங்களில் வாகன இறக்குமதி மூலம் ஏற்பட்ட வரி வருமானம் முன்னூற்றி இரண்டு பில்லியன் ரூபாவினால் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனர்த்தம் காரணமாக எதிர்காலத்தில் நாட்டில் அரிசி தட்டுப்பாடு ஏற்படுவதற்கான சாத்தியமில்லை என விவசாய அமைச்சர் கே டி லால்காந்த் தெரிவித்துள்ளார். சில அரிசி வகைகளை பயிரிடும் அளவுகளில் ஏற்பட்ட மாற்றங்கள் காரணமாகவே சில சந்தர்ப்பங்களில் அரிசியை இறக்குமதி செய்ய நேரிட்டதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், மீண்டும் எழுவது குறித்த பாரிய அனுபவம் விவசாய மக்களுக்கே உள்ளது. விவசாய மக்கள் இந்த அழிவின் போது மீண்டும் எழுவார்கள் என்பது குறித்து எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த அழிவு ஏற்பட்டவுடன் விவசாயிகள் பயிரிடுவார்கள், அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் விதை நெல் பிரச்சனை வரக்கூடும் என்றே எமது மனதில் முதலில் தோன்றியது. ஆனால் விதை நெல் குறித்தும் எங்கும் பேச்சுக்களே இல்லை. அதனால் எதிர்காலத்தில் அரிசி பிரச்சனை வருமென யாராவது நினைத்து கொண்டிருந்தால் அவ்வாறான பிரச்சனை எதுவும் இல்லை. பயிரிடப்படும் அளவுகளில் உள்ள மாற்றங்கள் காரணமாக சில வகைகளை வெளிநாட்டிலிருந்து கொண்டு வர வேண்டியுள்ளது. கடந்த நாட்களில் நாம் கீரி சம்பாவை குறிப்பிட்ட அளவு இறக்குமதி செய்தோம். கீரி சம்பா பயிரிடப்படும் அளவு குறைந்ததனாலேயே அதனை இறக்குமதி செய்ய நேரிட்டதே தவிர நாட்டின் அரிசி தட்டுப்பாடு நிலவுவதால் அல்ல என அவர் தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். காசாவில் ஹமாஸின் மூத்த தளபதி ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
கமாஸின் மூத்த தளபதி ரேத் சயீத் என்பவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த விடயத்தை இஸ்ரேலிய படைகள் தெரிவித்துள்ளன. காசா நகரில் ஒரு கார் மீது நடத்திய தாக்குதலின் போது அவர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதலில் நான்கு பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் குறைந்தது இருபத்தி ஐந்து பேர் காயமடைந்ததாக காசா சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஒரு மூத்த கமாஸ் தளபதியை குறிவைத்ததில் இது மிக உயர்ந்த படுகொலையாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. சயீத் கமாஸின் ஆயுத உற்பத்தி படையின் தலைவர் என்று இஸ்ரேலிய தரப்புகள் தெரிவித்துள்ளன. கமாஸின் காசா நகர படைகளுக்கு சயீத்தே தலைமை தாங்கியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.